வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். மேல மைக்கேல்பட்டி கிராமத்தில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் அறுநூறு காளைகள், முன்னூறு மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் தா பழூர் அருகே மேல மைக்கேல்பட்டி கிராமத்தில் புனித அந்தோணியார் பொங்கலை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு பேரவை சார்பில் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. போட்டியை கோட்டாட்சியார் ஷீஜா கொடியசைத்து துவக்கி வைத்தார். தஞ்சாவூர், மதுரை, திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து அறுநூறு காளைகளும் முன்னூறு மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றனர்.
ஒரு குக்கர் மங்கத்தேன்படி தொழிலதிபர் கணேசன் கருப்பாலும் ஒரு குக்கர் பா.
இந்த சேர்லாம் போடவே மாட்டாங்கப்பா.
மாடு வெற்றி பெற்றது மங்கத்தேன்பட்டி தொழிலதிபர் கணேசன்.
காளைகளுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் டோக்கன் வழங்கப்பட்டு மருத்துவ பரிசோதனைக்கு பின் களத்தில் அனுமதிக்கப்பட்டனர். வாடிவாசலில் இருந்து அலங்கரிக்கப்பட்டு சீறி பாய்ந்து வந்த காளைகளை மாடுபிடி வீரர்கள் துணிச்சலாக திமிலை பிடித்து அடக்கினர். இதில் காளையர்களுக்கு பிடிபடாமல் சென்ற காளைகளின் உரிமையாளர்களுக்கும் காளைகளை அடக்கிய காளையர்களுக்கும் பரிசுகளாக கட்டில், பீரோ, சைக்கிள், சேர், டேபிள், குவளை, குடம், தங்க நாணயம், டிவி, பணப்பரிசுகள் உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டது. போட்டியில் காயமடைந்தவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கும் வகையில் சுகாதாரத்துறை சார்பில் சிறப்பு மருத்துவ முகாம் அமைக்கப்பட்டு முதலுதவி சிகிச்சை காயமடைந்தவர்களுக்கு அளிக்கப்பட்டது. ஜல்லிக்கட்டு போட்டியை பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பார்த்து ரசித்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒருத்தர் மட்டும். மாடு வெற்றி பெற்று மாட்டுக்கு பரிசு வாங்கிக்கோங்க. திண்ணியம் டிவிஎஸ் மணி சர்பத மாடு அரியலூர் மாவட்டம் கீழவனம் ஐயா ராமலிங்க மாடு கேடி வெள்ள கேடி ராமகிருஷ்ண மாடுப்பா. ஒருத்தர் மட்டும், ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் பிடிக்க பிரதர், வேற யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. கீழவண்ணம் ஐயா கேடி ராமலிங்கம் மாடு கேடி ராமகிருஷ்ண மாடுப்பா. நினைவு பரிசினை வழங்கி மங்கத்தேன்பட்டி கணேஷ் கருப்பவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். புதுக்கோட்டை புகழ் சேர்த்து.